அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கிராம்பு மற்றும் பிரியாணி இலை வாங்கி அதை எரியும் போது நீங்கள் என்ன கேட்டாலும் ஐந்து நிமிடத்தில் கிடைத்துவிடும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை வேணும். ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை, ஒரு நிலையான செல்வம், குடும்பத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்ப சூழ்நிலை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்குமே. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தர்கிட்ட என்ன இல்லையோ அதை தான் அவங்க ஆசைப்படுவாங்க. மற்றவங்களுக்கு இதெல்லாம் போய் கேட்குறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்குன்னு சில அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அடைந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றது தான் நம்மளோட வாழ்க்கையே. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம கஷ்டத்தை தேடிட்டு இருக்கோம். அதற்கு பதிலாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு சித்தர்கள் ஒரு குறிப்பிட்ட வழி வைத்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட வழியை நம்ம சரியான வகையில பிரயோகம் பண்ணும்போது நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அடையக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இருக்கு. அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். இந்த வீடியோல கொடுக்கக்கூடிய விஷயம் நான் முழுமையா பயன்படுத்தி எனக்கு பர்சனலாக எனக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அதனால நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். நீங்களும் முழு நம்பிக்கையோட பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் உங்களுக்கு எப்படி பண்ண என்ன ஏதுன்னு தெளிவாக எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்குறேன். அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதல்ல இந்த நாளோட சிறப்பு என்ன, இது எதனால நம்ம விரும்பினது கொடுக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களோட தேவை என்னன்னு தெளிவாய்க்கோங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என் தேவை என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு பணம் தான் பிரச்சனை, இல்லாட்டி எனக்கு குடும்ப சூழ்நிலை தான் பிரச்சனை இப்படின்னு சிம்பிளாக ஒன் வேர்டில் முடிப்பாங்க. இப்படிங்கிறது உங்கள் தேவை கிடையாது. உங்களோட தேவை என்னங்கிறத எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, இப்போ உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா எவ்வளவு பணம் வேண்டும், குத்து மதிப்பு எனக்கு ஒரு ஐநூறு கோடி வேணும், ஆயிரம் கோடி வேணும் அப்படின்னு சொல்லாமல் உங்களுடைய தேவை என்ன, உங்களோட லெவல் என்ன, உங்களுக்கு எந்த அமௌண்ட் இருந்தால் உங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கும், நீங்கள் கேட்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படின்னு எல்லா கேள்விகளும் எடுத்து அதற்கான பதிலை வைக்கிறது தான் உங்களோடது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் மாதத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா உங்கள் குடும்ப தேவைக்கு பத்தலை, நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, பசங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய செலவாயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் இருந்தால் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு தேவை பத்து கோடி ரூபா. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பத்து கோடி ரூபாய்க்கு நீங்கள் பண்ணும்போது இதில் ஒரு சின்ன பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பத்து கோடி ரூபா வேணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் மனம் அதை ஏற்றுக்காது. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிறதே ஒரு லட்ச ரூபா. எடுத்த உடனேயே ஒரு லட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடியாக கேட்கும்போது உங்கள் மனம் ஏற்றுக்காது. அது பிறகு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய நீங்கள் உங்களோட ஆசை வந்து ஒரு ஒரு கோடி ரூபா வைங்க. இல்லை நான் ஒரு பத்தாயிரம் தான் மாதம் சம்பாதிக்கிறேன்னா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த ஒரு லட்ச ரூபா கிடைச்ச பிறகு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்படி சின்ன சின்னதாக போனீங்கன்னா மட்டும்தான் அந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனும் நிலையானதாக உங்களுக்கு இருக்குமே. உடல்நிலை சரியில்லைனாலும் என்ன வியாதி, எதுக்கு, என்ன பர்பஸ்க்கு அப்படின்னு முழுமையாக கேட்டு பண்ணுங்க. குடும்பத்தில் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனையாக இருந்தால் என்ன ப்ராப்ளம், கணவன் மனைவியா எதனால பிரச்சனை அப்படின்னு பார்த்து அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுங்க. அது போல முதல்ல உங்களுடைய ப்ராப்ளம் என்ன, அந்த அஸ்திவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை என்னன்னு தெளிவான பிறகு நீங்க பண்ணும்போது மட்டும்தான் நீங்க சரியான வகையில பண்ணுவீங்க. நீங்க எந்த விஷயம் கேட்கறதா இருந்தாலும் உங்களோட மனம் அதை நம்பக்கூடிய விஷயமா கேட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய தகுதின்னு சொல்லுவோம். இந்த தகுதி ஏற்படுத்தின யாருன்னா நீங்க தான். நீங்க உங்களுக்கு என்ன தகுதி, உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய தகுதி. அந்த தகுதியை நீங்க ஏற்படுத்தும் போது உங்க மனம் அதை நம்பும். அதனால அந்த தகுதியை பார்த்து கேளுங்க. எனக்கு பத்து லட்ச ரூபாய் என்ன சம்பாதிக்கிறேன்னா அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி நான் கேட்டா கூட என் மனசு நம்பிடும். அப்ப அதுதான் என் தகுதி. நான் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன்னா ஒரு ஒரு கோடி வரைக்கும் நான் கேட்டா கூட அது என் தகுதி தான், என் மனம் ஏற்றுக்கொள்ளும். ஸோ அந்த லெவலுக்கு உங்க தகுதியை பார்த்த பிறகு நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு நான் இப்போ கிளியர் ஆயிட்டேங்க, என்னோட லெவல் என்ன, என் மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் என் குறிக்கோளை செட் பண்ணிட்டேங்க அப்படின்ன பிறகு அடுத்து நீங்க என்ன பண்ணணும், நம்ம இந்த நாளோட சிறப்பை தெரிஞ்சுக்கணும். இந்த நாளோட முழு சிறப்பெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா இந்த நாள் இந்த நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முக்கியமானது ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல ஒரு அற்புதமான கலையா இருக்கக்கூடியதான் சோடேச கலை. சோடேச கலை அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பெரும் தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய பார்வை ஒரு சில நொடிகள் நேரடியா நம்ம பூமி மேல விழுகும். ஒரு சில நொடிகள்ங்கிறது வெறும் ஐந்து நொடிகள் தான். இந்த ஐந்து நொடிகள்ல ஒவ்வொரு உயிரினங்களும், ஏன் புல் பூண்டும் கூட வந்து பாத்தீங்கன்னா அதோடைய எண்ணங்கள் எல்லாத்துக்குமே எண்ண சக்தி இருக்கு. அதோட எண்ணங்கள் என்ன எண்ண அலைகள் இருக்கிறதோ அந்த எண்ண அலைகள் அப்படியே நடக்கும். நீங்க நல்லபடியா நல்ல விதமா நல்ல எண்ண அலைகளோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படியே நடக்கும். இதுவே தவறான எண்ண அலைகளோட இருந்தீங்கன்னா தவறான எண்ண அலைகளோட உங்களுக்கு இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற தெளிவாய்க்குன்னு சொல்றேன். ஸோ இதை வந்து திருமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட நேரம் தான் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம நம்மளோட மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு என்ன வேண்டுமோ அதை நம்ம கேட்கும்போது நமக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வேணும். நான் செஞ்சு முடிச்ச அடுத்த செகண்ட் என் கண் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா அப்படியே வந்து கட்டுக்கட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்காது. ஆனால் நான் இதை பண்ணினேன் அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபா அடையிறதுக்கான வழிகள் எனக்கு கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேஸ் காட்டும். நான் இதை பண்ணா, இல்லை நான் புதுசாக இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சா, நான் இந்த வேலையை பண்ணா, இப்போ நான் நைன் டு ஃபைவ் ஒரு ஜாப் போகிறேன்னா எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பேலன்ஸ் இருக்குது. இந்த ஃபைவ் ஹவர்ஸில் நான் குறிப்பிட்ட ஜாப் பண்ணும்போது எனக்கு அதில் நல்ல இன்கம் வரும். அந்த இன்கம் வரக்கூடியதை நான் கரெக்டாக பண்ணேன்னா நான் ஆசைப்பட்ட ஒரு கோடி ரூபா அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வழிகள் காட்டும். நமக்கு இந்த காட்டக்கூடிய வழிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் நினைச்சது நடக்கும். இது உங்களுக்கு வழிகள் தான் காட்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த காட்டக்கூடிய வழிகளை நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். நான் அந்த வழிகள்லாம் போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். கடையில் போய் முதல்ல பிரியாணி இலையும் கிராம்பு வாங்கிக்கோங்க. பிரியாணி இலை வந்து நல்லா பார்த்து வாங்குங்க. பிரியாணி இலை கசங்கி இருக்கக்கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது, மடிப்பு இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வாங்கிட்டு வந்துக்கோங்க. அடுத்தது கிராம்பு.
பிரியாணி இலையை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய நேரம், நான் நேரம் அப்புறமேட்டு சொல்கிறேன், முதல்ல எப்படி பயன்படுத்துன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் கொண்டு வந்துட்டு ஒரு பூஜை அறையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா அமைதியாக உட்காந்துட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டுட்டு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அந்த சொல்லக்கூடிய நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருங்க. மனம் ஓரளவுக்கு லேசான பிறகு உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்க போகிறீங்களோ அதை வந்து ஒரு பெண் எடுத்து அந்த பிரியாணி இலையில எழுதிட்டு ஒரு சின்ன கிராம்பு இருக்குங்களா, அந்த கிராம்பை எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கோட எண்ணெய் தொட்டு கிராம்பை வச்சிங்கன்னா கிராம்பு எரியும். அந்த கிராம்பு எரியும் போது அந்த நெருப்பு அப்படியே கொண்டு வந்து இந்த பிரியாணி இலையில கொசுபத்தி பற்ற வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பற்ற வச்சுட்டு அது ரெண்டையும் ஒன்றா வச்சிங்கன்னா அது லைட்டாக அப்படியே எரிஞ்சு புகை வந்துட்டே இருக்கும். அந்த புகையை நல்லா ஸ்மெல் பண்ண ஆரம்பிங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனம் வந்து அதிகப்படியான ஒரு நிலையாகும். பிரியாணி இலையோட வாசனையும் கிராம்போட வாசனையும் ஒன்று சேரும்போது நம்ம மனம் எக்ஸ்ட்ரீமான அளவுக்கு ஒரு நிலைப்பட ஆரம்பிக்கும். அடுத்தது ஒரு கிராம்பை எடுத்து நல்லா கடவாய் பல்ல வச்சு நல்லா கடிச்சிட்டு அந்த சாறை குடிச்சிட்டு அமைதியாக அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் பணமே சொல்கிறேன். உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய் வேணும் அப்படின்னா நீங்கள் அது உங்ககிட்ட இருக்கு, அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு கேட்கணும். என்னிடம் ஒரு கோடி ரூபாய் உள்ளது நன்றி அப்படின்னு மனசுக்குள்ளார ஒரு மந்திர தியானம் பண்ற மாதிரி திரும்ப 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 என்னிடம் ஒரு கோடி ரூபாய் உள்ளது நன்றி, என்னிடம் ஒரு கோடி ரூபாய் உள்ளது நன்றி, என்னிடம் ஒரு கோடி ரூபாய் உள்ளது நன்றி அப்படின்னு திரும்ப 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 ஒரு மந்திர தியானம் பண்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கணும். இது எவ்வளவு நேரம் சொல்லணும்? கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும். அந்த டூ ஹவர்ஸ் வந்து ஒரு மந்திர தியானம் மாதிரி பண்ணும். இந்த முப்பெரும் தேவோட அருட்பார்வை நம்ம பூமியில வெறும் சில நொடிகள் தான், ஒரு ஐந்து நொடி தான் படும். அது எந்த நொடின்னு யாருனாலையுமே கணிக்க முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஹவர்ஸ்க்குள்ள ஏதோ ஒரு ஐந்து நொடி தான். இந்த டூ ஹவர்ஸை மட்டும் நீங்கள் மனசை ஒரு நிலைப்படுத்தி நிறுத்தி நின்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கான நேரத்தை சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ் எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்கள் வேறு நாட்டில் இருக்கங்க, நான் வந்து வேறு கண்ட்ரியில் இருக்கிறேங்கன்னா நம்ம இந்திய நேரத்தோட உங்கள் நேரத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கான நேரத்தை சொல்கிறேன். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தில் உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. எனக்கு நடந்திருக்கு, அதனால உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கே நடக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் இருக்கு. எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னா ஒரு தடவை முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ணக்கூடிய நேரத்தில் மட்டும் நம்பிக்கை வைங்க. அப்போ அந்த பலனை நீங்களும் அனுபவிப்பீங்க. அதன் பிறகு மற்றவங்களுக்கு இதை சொல்லுங்க. இந்த நாள் ஆவணி வரக்கூடிய சோடச கலைங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒன்று. எக்காரணத்தை கொண்டு இதை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.